திருடிகளே சரணம். சொல்லிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்றைய பாசுரம் மிக விசேஷமாக எடுத்து காட்டுகிறாள். அதாவது நேற்றைக்கெல்லாம் பகவானுக்கு அடி போற்றி திருவடி போற்றின்னு எடுத்து காட்டினாள். பல்லாண்டு பாடக்கூடிய விசேஷமான அர்த்தங்கள். அப்போ அவனுடைய அந்த சேஷ்டிதங்கள் எல்லாம் வரவே கண்ணனானவன் அந்த ஆண்டாளுக்கு எல்லா விதமான அழகையெல்லாம் காட்டினானாம். அப்ப தன்னோட பெருமையெல்லாம் காட்டினானாம். அப்போ உடனே கண்ணனுடைய அந்த பெருமையெல்லாம் நினைத்து பார்க்கிறாள். கண்ணன் யாருக்காக இங்கு பிறந்தான்? நமக்காகத்தானே பிறந்தான். அதுவும் எப்படி பிறக்கிறான்? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. யாராவது பிறந்த உடனே ஒளிந்து வளருவார்களா? ஆனா எங்க கண்ணன் பாருங்க, எங்களுக்காக ஒளிந்து வளர்ந்தான். அப்ப என்னென்ன அது ஏன் அப்ப மதுராவில் இருக்கக்கூடாதா? அவன் அவதாரம் பண்ணதோ மதுரா, ஆனால் அவர் வந்ததோ ஆயர்பாடி. அப்போ மிக அழகா அழகா சொல்றாங்க நம்ம பெரியவங்க, முள்மேல் இருப்பு அப்படின்றார். அது என்னடா முள்மேல் இருப்பு? ஞானசார பாசுரத்தில் அருளாள பெருமாள் எம்பெருமான் மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். எம்பெருமான் இல்லாத இடமே கிடையாது, அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார். அப்ப ராவணன் உள்ளத்துல எப்படி இருக்கார்? கம்சன் உள்ளத்துல எப்படி இருக்கார்? முள்மேல் இருப்பு அப்படின்றார் மிக விசேஷமாக. பகவான் அங்கேயும் தான் இருக்கிறார், அவர் இல்லாத இடமே கிடையாது. அப்ப என்னென்ன அந்த இடத்துல முள்மேல் இருப்பு. அப்போ பகவான் அவதாரம் பண்ணது ஒருத்திக்கு மகனாக பிறந்தார். எப்படி இந்த லோகத்துல அழகாக விசேஷமாக அங்கு நமக்கு தேவகி பிராட்டிக்கும் அங்க வசுதேவனுக்கும் மகனாக தானே அவதாரம் பண்ணார். ஆனா அவன் வளர்ந்ததோ பார்த்தன்னு சொன்னா இந்த இடத்துல நந்தகோபாலனுக்கும் யசோதைக்கும் தானே. ஒருவளுக்கு என்ன பெருமை, இவளுக்கு என்ன பெருமை? அதை இங்க சொல்றா. ஒருத்திக்கு பெற்றெடுத்த பெண்மை, ஒருத்திக்கு வளர்த்த பெருமை. எந்த பெருமையை சொல்வது? பெற்றெடுத்தலுடைய ஏற்றத்தை சொல்வதா, வளர்த்ததனுடைய ஏற்றத்தை சொல்வதா என்று எடுத்து காட்டுகிறார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து, அதுவும் பாருங்க, ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அது என்ன சுவாமி, அவர் அவதாரம் பண்ணாரு, அப்பதானே அவதாரம் பண்ணார். ஓர் இரவாவது அங்க இருக்கலாமே, ஏன் அந்த மதுராபுரியில ஓர் இரவு கூட இல்லையே அங்கு அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த கம்சனுடைய உள்ளம் அங்க உபயோகமாக இல்லை. ஏன் அவருடைய தகப்பனாரு தாயாரெல்லாம் இருக்கிறாங்களே, அதுக்குதான் பிறந்த உடனே பெற்றோர்கள் பேச்சை கேட்ட பிள்ளை யாருன்னா எங்க கண்ணன் தான் அப்படின்ட்டார்.
ராமன் தானே பெற்றோர்கள் பேச்சை கேட்டு காட்டுக்கெல்லாம் போனாரு, ராஜ்யத்தை கூட வானான்னு சொன்னாரு. இது ஆரோக்கியமான ஒரு போட்டி. உங்க ராமனாவது பதினஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் பெற்றோர் பேச்சை கேட்டார். ஆனா எங்க கண்ணன் அப்படி இல்லை, பிறந்த உடனே அப்பதான் அவதாரம் பண்றாரு. பிறந்த உடனே அவர் என்ன சதுர்புஜத்தோட சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுத்தாராம். எங்க? அந்த ஜெயில்ல, அந்த மதுராபுரியில் இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு சிறையில. அவன் எதற்காக சிறையிலே அவதாரம் பண்ணான்? நம்முடைய சிறையை அறுப்பதற்கு அவன் சிறையிலே அவதாரம் பண்ணானா. அப்ப பாருங்க, அப்ப உடனே சொல்றாரு அந்த இடத்துல வசுதேவர், அப்பா இப்படி சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்குறியே, நாலு கைகளோட காட்சி கொடுக்குறியே, எங்களுக்கெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கிறதே, அந்த கம்சன் வந்துருவானே. அப்ப அந்த கம்சன் வந்து நீ சாதாரண குழந்தையாக நீ நமக்கு காட்சி கொடுன்னாராம். நீ கவலைப்படாத, என்னை இப்பொழுதே கொண்டு போய் அந்த யமுனா அக்கறை இருக்கக்கூடிய நந்தகோபால் திருமாளிகையில என்னை விட்டுடு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை காளி, அவ அப்பதான் அவன் இதுக்கப்புறம் தான் அவதாரம் பண்றா. அவ கண்ணனுடைய தங்கையாக அவதாரம் பண்றா. மடக்கண்ணி காவல் பூண்டன்றார் திருநந்தாளத்துல திருமங்கையாழ்வார் மிக விசேஷமாக கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட அப்படின்றார் மிக விசேஷமா. அப்ப அங்க காளியை பிறக்க சொல்லி பகவான் கண்ணன் என்ன சொல்றாரு? நான் மதுராவில பிறந்து ஆயர்பாடிக்கு வந்துருவேன், நீ ஆயர்பாடியில பிறந்து நீ மதுராவுக்கு வந்துடணும். ஏன் நான் இங்க இருக்கிறேன், உன்னை அழிக்க போறேன் அப்படின்னு கம்சங்கிட்ட நீ சொல்ல போற. உடனே இறப்பதை விட நினைத்து நினைத்து இறப்பது மிக துக்கம். அவன் நினைத்து நினைத்து இறக்கட்டும். அதனால தான் இங்க குழந்தைய மாத்துறாங்க. அப்ப பாருங்க, ஒருத்தி பெற்றெடுத்தலுடைய பெருமையை கூறுவதா, வளர்த்தலுடைய பெருமையை கூறுவதா எடுத்து காட்டுகிறார். அதுல விசே விசேஷமா சொல்லும் பொழுது மாற்றுத்தாய், ஒற்றுத்தாய், வேற்றுத்தாய் என்று சில விசேஷமான அர்த்தங்களை சொல்றார். அப்ப அங்க சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, பராசர பட்டர் நஞ்சீயர் இவங்க இடத்துல நஞ்சீயர் எப்பவும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார். பராசர பட்டர் அதுக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருப்பாரா. அது நஞ்சீயர் கேட்கிறாரு கேள்வி, பெற்றெடுத்ததோ அவள் தேவகி பிராட்டி, வளர்த்த தாயோ யசோதை, யசோதை பிராட்டி, மாற்றுத்தாய் கூற்றுத்தாய், வேற்றுத்தாய். வேற்றுத்தாய்ன ஒரு முறையிலே விஷத்தை அடக்கி கொண்டு கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காகவே ஒரு பூதகி என்ற ஒரு தாய் வேஷத்தில் வருகிறாள் வேற்றுத்தாய். அந்த இடத்துல வந்த உடனே இந்த கண்ணை எப்படி அங்க பால் குடிச்சான் அப்படின்னு இவர் கேட்கிறார் கேள்வி. கேட்கிறவர் யாரு? நஞ்சீயர். உடனே பட்டர் சொல்றாரு, கொடுத்தது அவள், குடித்தது அவன், உமக்கு என்ன போய் நோவுகிறது அப்படின்ட்டார். ஐயா, கொடுத்தா அவன், இவன் குடிச்சா உமக்கு என்ன போய் நோவுகிறது? மிக அழகா சொல்றாரு இந்த இடத்துல. அப்ப என்னன்னா, அப்படி அல்ல, அந்த பூதகி ஆனவள் கண்ணனுக்காகவே, இது கண்ணனுக்காகவே, எது விஷம், நீ நல்லது கொடுத்தாலும் சரி கெட்டது கொடுத்தாலும் சரி எதை கொடுத்தாலும் கண்ணனுக்கு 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 அவருடைய கண்ணனை ஏத்துப்பாராம்.
ஆகையினால எனக்குன்னு தான் அவ கொடுத்தா, அது விஷயத்தினா கொடுத்தா எதனா கொடுக்கட்டும், எனக்கு தானே அது, எனக்கு தானே அது, எனக்கு தானேன்றதுக்காக பூதகையினுடைய அந்த மார்பிலே வாய் வைத்து பாலை குடித்தான். பாலை குடிக்கும் தருவாயிலே அவள் உயிரை உறிஞ்சி விட்டான். அப்போ அவளுடைய உடல் எப்படி ரொம்ப பெருசா ராட்சச பூத உடல் அல்லவா, அவ்வளவு பெருசாக இருந்ததா? அப்ப அந்த இடத்துல இங்க விசேஷமாக சொல்லக்கூடிய மாற்றுத்தாய் கூற்றுத்தாய் வேற்றுத்தாய் என்று சொல்லக்கூடிய பொழுது பெற்றெடுத்தவள் பெருமையை சொல்லுவதா வளர்த்தவனுடைய பெருமையை சொல்லுவதா என்று இங்கு ஆண்டாள் கூறுகிறாள். எப்பேற்பட்ட பரபிரம்மத்தை அல்லவா இவர்கள் பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண ஒரு மனித குழந்தையா பெற்றெடுத்தார்கள் இவர்கள். அப்ப நம்முடைய வாழ்வு என்ற சிறையை அறுத்து, சம்சாரம் என்ற சிறையை அறுத்து மேல்லோகமான பரமபதத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வதற்காக ஒரு சிறையிலே அவதாரம் பண்ணான் அல்லவா, அவன் பெருமையை நான் என்னவென்று கூறுவது? அதான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கழுத்தை பிறப்பித்து கஞ்சன் வயிற்றில் அப்படின்ற அந்த இடத்துல அங்கதான் முள்மேல் இருப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கஞ்சன் அந்த கம்சனான என்ன செய்கிறான் இந்த இடத்துல? ஒரு அனுகூலம் இல்லை, ஒரு பக்தி என்பது இல்லை, பகவான் தான் இங்க வருகிறான் என்ற ஒரு எண்ணங்கள் இல்லை. அப்போ நான் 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 என்று அகங்கரித்து திரிகிறான். அப்போ இந்த லோகத்துல யாராக இருந்தாலும் நான் நான் என்று அகங்கரித்து திரிந்தானே ஆனால் பகவான் அவரிடத்துல ஓர் இரவு கூட தங்க மாட்டார்னு அர்த்தம். இப்ப நமக்கு கூட அகங்காரம் மமகாரம் உள்ளத்துல இருந்ததுன்னா நம்ம கிட்ட இருக்க மாட்டார். அப்ப இந்த இப்படி இங்கிருந்து மதுராவிலிருந்து ஆயர்பாடிக்கு போற மாதிரி போய் விடுவார். அது ஒரு அர்த்தத்தை எடுத்து காட்டுகிறார்கள் மிக விசேஷமாக. அப்ப கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே மிக விசேஷமா எடுத்து காட்டுகிறார் சுவாமி. அப்ப என்னன்னு சொன்ன, ஒரு அடியவனானவன் பகவானிடத்துல பக்தியோடு இருக்கணும், நயமோடு இருக்கணும், சிரத்தையோடு இருக்கணும். ஆஹா, இந்த பகவான் நம்ம கோசம் தான் இந்த உடலை கொடுத்தான், இந்த லோகத்தை படைச்சான். எப்பேற்பட்ட சூரியன் இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமா? தண்ணீர் இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமா? காற்று இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமா? அதையெல்லாம் கொடுத்தது இந்த பகவான் நமக்காகத்தானே. அப்ப அந்த நன்றி விசுவாசத்தோடு அந்த பகவானுக்கு அஞ்சலி செலுத்தணும். அப்படி இல்லாமல் இவன் நான் நான் என்று அகங்கரித்து இருந்தானே, ஆகையினாலே அந்த இடத்துல ஓர் இரவு கூட தங்கல. அதனாலதான் பக்தியோடு இருக்கக்கூடிய ஆயர்பாடி அங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை எல்லாம் கண்ணன் மேல் ஆறாத ஆறாத காதல், அந்த கண்ணன் மேல் இருக்கக்கூடிய பக்தி, ஆகையினாலே இங்கிருந்து அங்கு போயிட்டார். ஆக அதைத்தான் அழகா சொல்ற ஆண்டாள், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கழுத்தை பிறப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இங்க நெடுமாலுடைய அழகுன்னு எடுத்து காட்டுகிறார் சுவாமி. ஏன்னா தான் தீங்கு நினைந்த, அவன் நினைத்த தீங்கு அவனுக்கு அவனே தீங்கை விளைவித்துக் கொண்டான்.
இப்போ ஒருத்தருக்கு அகங்காரம் அமகாரம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் அவனுக்கு தீங்கு நினைக்கணும்னு அவசியமே இல்லை, அவனே தனக்குத்தானே தீங்கு குழிபறித்துக் கொள்வானாம். அதுபோல தான் தீங்கு நின்ற கழுத்தை பிறத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, அவனிடத்துல மட்டும் நெருப்பாக நிற்கிறாய், ஆனால் அடியாரிடத்துல பக்தியோடு இருக்கிறாய், ஈர நெஞ்சோடு இருக்கிறாய் இல்லையா? அப்ப எப்படி ஒரு பஞ்சபாண்டவால் சொன்ன உடனே அவர்களுடைய ஓலையை தலையிலே தூது கட்டி செல்லி கொண்டிருக்கிறாய். இப்பதான் பஞ்சபாண்டவால் யாரு, துரியோதனாதிகள் எல்லாம் அனந்தமிங்க தான். ஆனா இவங்களுக்கு மட்டும் எவ்வளவு அனுகூலமாக இருந்தாய். அங்கு சென்ற உடனே துரியோதன இடத்துல எப்பேற்பட்ட ஒரு பாண்டவ தூதனாக, இப்போ காஞ்சிபுரத்துல பாண்டவ தூத பெருமாள் கோயில் இருக்கு, இருபது அடி ஒசரத்துல நிக்கிறார். அப்படியே ஏய் என்னையாடா கட்ட போற, கட்டுனா பாக்கலாம். அப்போ இந்த இடத்த இவர்களுக்கு அன்பை பொழிந்தாய், அவனுக்கு நெருப்பை பொழிகிறாய். என்ன அனுகூல உள்ளம் இவனிடத்திலே இருக்கிறது, ஆகையினாலே அன்பை பொழிந்தாய். அவனிடத்துல அனுகூலம் இல்லை, அகங்காரம் அமகாரம் இருக்கிறது, நான் என்று என்று அகங்கரித்துக் கொண்டிருக்கிறான், எல்லாம் என்னுடையது அப்படின்னு அகங்கரித்துக் கொண்டிருக்கிறான், ஆகையினாலே அவனுக்கு நெருப்பாக தெரிகிறான். அப்போ நமக்கும் இங்கு அன்போடு பகவத் பக்தியோடு இருந்தா அனுகூலமாக இருப்பான். அகங்காரம் அமகாரத்தோடு நான் நான் என்று அகங்கரித்துக் கொண்டு இருந்தோமே, ஆ எல்லாம் என்னாலதான் ஆகுது, எல்லாம் நான் தான் செய்யறேன், எல்லாம் நான் தான் செய்யறேன் என்று இருந்தானே ஆனால் துரியோதனாதிகளைப் போலே பகவான் அழித்து விடுவான், அவர்களுக்கு நெருப்பாகவே தெரிவான். எப்படி அந்த மகாபாரத யுத்தத்துல சங்கை எடுத்து ஊதினானாம், ஊதின உடனே நூறு பேரும் மாண்டே விட்டனர், பதினெட்டு அக்ரோணி சேனை அனைத்தும் மாண்டே விட்டன அப்படின்றார். அப்போ அர்ஜுனன் செத்த பாம்பை அல்லவா அடித்தான் அப்படின்றார் வேதவியாசர் மிக அழகாக. அப்ப என்னன்னு சொன்ன, செத்த பாம்பை அடிப்பது அவனுக்கு ஒரு பெருமையா? கண்ணன் தேரோட்டி முன்னும் பின்னும் தேரோட்டி தேரோட்டியே மகாபாரத யுத்தத்தை நடத்திட்டாராம். அதை சொல்றவர் யாரு? பிள்ளை லோகாச்சாரியார். ஸ்ரீ வசனபூஷணம் என்ற ஒரு கிரந்தம், அற்புதமான கிரந்தம். அதில் சொல்றார் சுவாமி, தூத்திய சாரத்தியங்கள் பண்ணிற்றும் பிரபக்தி உபதேசம் பண்ணிற்றும் திரௌபதி மங்கள சூத்திரத்தாக எடுத்து காட்டுகிறார். அப்ப திரௌபதி சரணாகதி பண்ணா, அந்த திரௌபதி சரணாகதி பண்ணதினாலேயே தூத்திய சாரத்தியம் பண்றார், பிரபக்தி உபதேசத்தை அங்க பண்றார் அர்ஜுனனுக்காக. எழுநூறு சுலோகம் சொன்னார் அல்லவா, மிக அழகாக. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரச்ச அகம் துவா சர்வாவேப்பியோ மோட்ச இஸ்யாமி மாசுசகா, கவலைப்படாத, நான் இருக்கிறேனே உனக்கு. அப்ப எதற்காக? ஒரு திரௌபதியான பரிபூர்ணமான ஒரு பாகவதை அல்லவா, கண்ணனையே வணங்கினால் அல்லவா, அனுகூல சிந்தை உடையவள் அல்லவா, ஆகையினாலே அவளையிட்டு அர்ஜுனனுக்கு ஒரு சகவாசம். அப்ப நல்லோர்கள், அதைத்தான் மனோளம் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். நல்ல மனமுள்ளதொன்றை நன்னி இருப்பதொன்றுக்கு நல்ல மனமுண்டாம் நலமது போல் எடுத்து காட்டுகிறார்.
நல்ல மனம் உண்டாம் நலமத்துவும்.
அதே போல தீய கந்தம் உள்ளதொன்றை சேர்ந்து இருப்பதொன்றுக்கு தீய கந்தம் ஏறும் திறம் அது போல்.
அப்ப அங்க நல்லோனாக இருப்பது பிரயோஜனமா, தீயோனாக இருப்பது பிரயோஜனமான்னு, நீ தீயோ நீ நல்லவனாக இருந்து பிரயோஜனம் இல்லை, நீ நல்லவனோட சேரணும்.
சேரணும்.
நீ தீயவன் நீ நல்லவனாக இருந்து நீ தீயவனோடு சேர்ந்து இருந்தாயே ஆனால் உனக்கும் தலை போடும். அதுபோல யாருன்னா போச்சா, ஒரு பீஷ்மர் நல்லவன் தானே, ஒரு துரோணாச்சாரி நல்லவன் தானே. அப்ப பாருங்க, நல்லவர்களாக இருந்தார்கள், ஆனால் சகவாசம் என்பது தீயோ சகவாசம். அப்ப அந்த இடத்துல அந்த தீயோனுக்கு என்ன வருகிறதோ அதுதான் அவனுக்கும் கிடைக்கும். அதே இங்கு நல்லோனாக இருக்கிறான் பஞ்சபாண்டவாள். அவன் என்ன சொல்றான், அந்த ஓலைச்சுவடி தலையில கட்டிக்கின்னு போறான். என்ன கண்ணனுக்கு இது என்ன பரபிரம்மம், ஒரு ஓலையை கொண்டு போய் காட்டுவானா, ஒரு அஞ்சு ஊராவது குடுறான்னு கேட்பாரா, அஞ்சு ஊராவது குடுறான்னு கேட்பாரா? ஏன் இந்த இடத்துல இவர்கள் நல்ல உள்ளம், பக்தி உள்ளம். திரௌபதி சரணாகதி பண்ணிட்டா, பரிபூர்ணமான பாகவத. ஆகையினாலே ஒரு க்ஷணத்துல பாருங்க, ஒரே நேரத்துல ஒரு கண்ணுல வெண்ணையை காட்டுறார், ஒரு கண்ணுல சுண்ணாம்பை காட்டுறார். பஞ்சபாண்டவாளுக்கு நன்றாக காப்பாத்தி கொடுத்துட்டார். இத்தனைக்கும் இவங்களோடது எத்தனை, பதினோரு அக்ரோணி சேனை தான். அப்போ ஏழு அக்ரோணி சேனை பஞ்சபாண்டவாள், பதினோரு அக்ரோணி சேனை இவனோடது, துரியோதனுடையது. எப்பேற்பட்ட ஒரு பீஷ்மர், ஒரு துரி, எப்பேற்பட்ட ஒரு துரோணாச்சாரி, குருவை யாராவது சிஷ்யன் ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க வச்சார். அப்ப எதனால் இதைத்தான் சொல்றார் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார், தூத்திய சாரத்தியங்கள் பண்ணிற்றும் பிரபக்தி உபதேசம் பண்ணிற்றும் திரௌபதி மங்கள சூத்திரத்துக்காக அப்படின்ட்டார் மிக விசேஷமாக. அது கூட எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, திரௌபதி புடவை பறி போகுது. அப்ப பறி போகும் வேலையில கண்ணனுக்கு கோவம் வந்துச்சான். அங்க யார் யார் தலை குறிக்கிறார்களோ அவர்கள் தலை புகக்கடவுதுன்ட்டார். பஞ்சபாண்டவெல்லாம் தலை குஞ்சுங்கிறாங்க அந்த இடத்துல. அப்ப ருக்மிணி பிராட்டியை சாந்தப்படுத்துறா சுவாமி, சாந்த சாந்தம். அங்க யார் யார் தலை என்ன பஞ்சபாண்டவாள் வீட்டுக்காரனாச்சே, கணவனாச்சே, வெறும் புடவை போனதே இப்படி ஆத்திரப்படுறியே, கணவன்மார்கள் போயிட்டா தாலி போயிடுமே, அப்ப முண்டிஷியா வந்து நிப்பாளே அப்படின்னு ருக்மிணி பிராட்டி அங்க சொல்றா. சரி, அப்படி அதுக்கு நான் வேற மாத்து கொடுக்குறேன். அப்ப சகாதேவன் மூலமாக கேட்கிற மாதிரி கேட்க வச்சு, அப்ப சரணாகதி பண்ண வச்சு, அப்ப அந்த அஞ்சு பேர் மட்டும் காப்பாத்துறான் அல்லவா? அப்ப பாருங்க, இந்த இடத்துல மிக விசேஷமா எடுத்து காட்டுகிறார் சுவாமி. ஆக அப்ப இது எங்க என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருவியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய்.
ஸ்ரீரங்கத்துலேருந்து கிளம்பணும்
அப்ப இந்த இடத்துல திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி பறை பறை என்று எடுத்து காட்டுகிறாள் சுவாமி அழகாக. ஏன்னா நாளை பாசுரத்தில் அதை தான் சொல்ல போறான். அதை சொல்லும் பொழுது திருப்பல்லாண்டு பாடக்கூடிய பெரியாழ்வாரை கொடு, கண்ணாடியை கொடு, ஆலவட்ட கைங்கரியத்தை கொடு, விசிறியை கொடு, சாமரத்தை கொடு, ஏன் இதையெல்லாம் உமக்கு கைங்கரியம் பண்றதுக்காக. அந்த மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் மேண்டுவன கேட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, உன்னுடைய பாஞ்ச சன்னியத்தை கொடு, போலோட சங்கங்கள் போய்ப்பார் ஒழியனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே எல்லாரையும் கூடி எங்கிட்ட.
அப்ப கண்ணன் கேட்டாராம், எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? நீ உக்காந்துட்டே இரு, நான் தான் உன் கைங்கரியம் பண்ண வந்துக்கிறேன். உன் அப்பிடி பிராட்டி என்கிட்ட கொடுத்துட்டேன், பல்லாண்டு பாடக்கூடிய பெரியாழ்வார் எங்ககிட்ட கொடு, சாலா பெரும்பறை பல்லாண்டு இசைப்பார், கோல விளக்கு கொடி விதானம் அனைத்தும். ஏன் நாங்க கைங்கரியம் பண்ணணும், நீ அதை அனுபவிக்கணும். பண்றதுக்கோசம் நாங்க இருக்கிறோம், நீ அதை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இதுதான் கூவி பணி கொள்ள வேண்டும். பகவானிடத்துல கைங்கரியத்தை கேட்டே பெறணும். மும்முட்சிப்படி சூத்திரம். அழற குழந்தை தானே பால் குடிக்கும். அது போல இந்த இடத்துல சுடி கொடுத்த நாச்சியார் நமக்கெல்லாம் காட்டுகிறார். ஏன்? அந்த பகவானானவன் பரபிரமம் அல்லவா, அவனுடைய தொண்டன் நாம் அல்லவா. அப்ப தொண்டனுடைய சிறப்பு என்ன? கைங்கரியம் செய்தே சத்தை பெறணும். அவன் கைங்கரியம் பெற்று சத்தை பெறணும். இதைத்தானே இளைய பெருமாள் சொன்னார் அல்லவா, ஒரு பரதாழ்வான் நட-, நடந்து காட்டினார் அல்லவா. அப்ப சுக்ரீவ மகாராஜா எவ்வளவு கைங்கரியத்தை பண்ணுகிறார். ஆகையினால் அது இளைய பெருமாள் எப்படி காட்டுக்கு போகும்போது கூடவே செய்கிறார், எங்க இருந்தாலும் கூடவே செய்கிறார். எல்லாம் விட்டு நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு திருக்கையால திருவன் கொற்ற கொடையையும் ஒரு திருக்கையால திருவன் சாமரத்தையும் தரித்து அடிமை செய்தார் என்றார். காட்டிலேயாவது ஒழுங்கா ஒருத்தர் இருந்தார், அவர் ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தார். அது எப்படி சொல்றாரு பிள்ளை லோகாச்சாரியார்? பசியரா இருப்பர் அட்ட சோறு உண்ண வேணும் அடுகிற சோறு உண்ண வேணும் என்னும் போலே காட்டுக்கு போகிற போது இளைய பெருமாள் பிரியல் தரியாமை முன்னிட்டு அடிமை செய்தார் காட்டுல. ஏன்னா காட்டுல யாருமே இல்லை. இவரே பாதுகை எடுக்கிறார், இவரே துணி துவைச்சு போடுறார், இவரே புஷ்பத்தை கொண்டாந்து கொடுக்கிறார். சரி, அங்கதான் யாருமே இல்லை, எல்லா கைங்கரியத்தை நீ பண்ண. இப்ப ராமர் பட்டாபிஷேகம் நடக்குது அயோத்தியில வந்து என்ன பண்றாராம்? ஒரு கையில கொடையை புடிச்சுக்கினாராம், ஒரு கையில சாமரத்தை புடிச்சுக்கினாராம், எல்லா கையும் இவரே பண்றாராம். திரும்ப பரதன் பாக்குறாரு, இளைய பெருமாள் அந்த இடத்துல லட்சுமணனை பாக்குறாரு, சத்ருகன் ஆழ்வானுக்கு ஒவ்வொன்னு பாக்குறாங்க, அனுமன் பாக்குறாங்க. இது என்னடா இது, காட்டுலதான் யாருமே இல்ல, நீ எல்லா விதமான கைங்கரியத்தை பண்ண, இங்கேயாவது வந்து ஒரு கைங்கரியத்தை எங்களுக்கு கொடுக்க கூடாதான்னு நினைக்கிறாங்களாம். அனுமனோ அங்க பரதாழ்வானோ சத்ருக்கன் ஆழ்வானோ, இல்ல இல்ல என் கைங்கரியத்தை நான் விட மாட்டேன், நீங்க ஏதாவது கைங்கரியத்தை பண்ணுங்க, என் கைங்கரியத்தை நான் தான் பண்ணுவேன். எப்படி அனந்த ஆழ்வானை போல. இப்போ திருவேணமுடியார் இங்க உதப்பட்டு இருக்கிறார் இல்லையா, பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுக்கிறார் இல்ல, அப்ப பெருமாளுக்கே அந்த கதினா அப்ப நம்மளாம் என்ன மாத்திரம். அப்ப என்னன்னு சொன்னா, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உம்மை அறுத்தித்து வந்தோம் பறை தருதி யாகில். கைங்கரியத்தை எந்த அளவுக்கு நீ அங்கு நெருப்பாக நின்றது போல எங்க கிட்ட நிக்காத, கம்சன் கிட்ட ஒன்னா நீ எப்படி வேணா இருக்கலாம், நாங்கள் அனுகூலர்கள், அவன் பிரதிகூலன், நான் என்று அகங்கரித்திருப்பவன் அவன், நாங்கெல்லாம் யாரு? பெண் பிள்ளை, எடைச்சிகள். எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு இடது கை வலது கை கூட தெரியாது. எங்களுக்கு என்ன தெரியும்? கண்ணன் தான் தெரியும். ஏன் அங்க இருக்கக்கூடிய இடைச்சிகள் வெண்ணெய் விற்க போவாங்களாம், பால் விற்க போவாங்களாம், பால் வாங்கலையும் தானே கேட்கணும்.
அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கண்ணன் வாங்கலையோ, கண்ணன் வாங்கலையோ, கண்ணன் வாங்கலையோ. என்னன்னா கண்ணனை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. வெண்ணெய் என்னன்னு தெரியாது, பால் என்னன்னு தெரியாது, கண்ணன் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, கண்ணன் தான். அப்பேற்பட்ட பெண் பிள்ளைகள் அல்லவா நாங்கள். ஆகையினாலே உம்மை அறுத்தித்து வந்தோம் பறைதந்தியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. எங்களுடைய வருத்தத்தை எல்லாம் நீர் போக்கணும். உமக்கு ஒரு வருத்தம் இருக்கு. ஆ, எனக்கு ஒரு வருத்தமா கண்ணன் கேட்கிறார். ஆமா, நாங்க கைங்கரியம் பண்ணலன்ற வருத்தம் உனக்கு இருக்கு. ஏன்? நீ பரமாத்மா, நான் ஜீவாத்மா அல்லவா? இந்த ஜீவாத்மாவை திருத்தி பணி கொண்டால் பரமாத்மாவிற்கு சந்தோஷம். அதுதான் இங்க ரொம்ப அழகா எடுத்து காட்டுகிறார். அப்போ இந்த இடத்துல சுவாமி ஆழ்வாருக்கு பரிபூர்ணமான ஞானபக்தி வைராகத்தை கொடுத்தது போல அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் அப்படின்றார் இந்த இடத்துல சுவாமி. அதைத்தான் இங்க ஆண்டாள் மிக விசேஷமாக எடுத்து காட்டினால் இந்த பாசுரத்துல. அப்போ கண்ணனுடைய பெருமையை சொல்லி, அவர்களை பெற்றெடுத்த பெற்றோருடைய பெருமையை சொல்லி, ஒரு அடியவனானவன் எப்படி இந்த லோகத்துல கைங்கரியம் பண்ணணும், அது விருப்பத்தோடு பண்ணணும் அப்படின்னு இந்த பாசுரத்துல மிக விசேஷமா எடுத்து காட்டுகிறார். நாளைக்கு பாசுரத்துல தான் இந்த லோகத்தை எல்லாம் எப்படி படைக்கிறார், எப்படி கைங்கரியத்தை என்னென்ன பெருமாள்கிட்ட கேட்கிறார், அதெல்லாம் நாளைக்கு இருக்குது. ஆழ்வார் எம்பெருமான் அஜிய திருலேஸ்வரனும் ஸ்ரீமதி ரங்கஜா மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி புயா நித்யஸ்ரீ நித்யம்.